ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஐந்தாம் வகுப்புலேருந்து உரைநடை பகுதி விதை திருவிழா அப்படிங்கிற பாடத்துடைய வினா விடைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் குட்டீஸ். பார்க்கலாமா? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, அனுமதி இச்சொல் குறிக்கும் பொருள் இசைவு. அனுமதி இசைவு. விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து விளம்பரம் கூட்டல் தாள்கள். விளம்பரத்தாள்கள், விளம்பரம் கூட்டல் தாள்கள். மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஆலோசித்தல் இச்சொல்லுக்குரிய பொருள் சிந்தித்தல். ஆலோசித்தல், சிந்தித்தல். நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா, தோட்டம் கூட்டல் கலை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது தோட்டக்கலை. தோட்டம் கூட்டல் கலை, தோட்டக்கலை. பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் பிற் அதாவது பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து புதிய காலம். பழங்காலத்துடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா புதிய காலம். அடுத்து கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. வழிபாடு கூட்டல் கூட்டம், வழிபாடு கூட்டம், வழிபாடு கூட்டம். வீடு கூட்டல் தோட்டம், வீட்டுத் தோட்டம். வீடு கூட்டல் தோட்டம், வீட்டுத் தோட்டம். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. அழைப்பிதழ், அழைப்பு கூட்டல் இதழ். அழைப்பிதழ், அழைப்பு கூட்டல் இதழ். விதை திருவிழா, விதை கூட்டல் திருவிழா, விதை கூட்டல் திருவிழா. கோடிட்ட இடங்களை நிரப்புக. விதை திருவிழாவில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஏழு. ஆவணா பார்த்தீங்கன்னா, விதைகள் டேஸ் ஆனவையாக இருத்தல் வேண்டும், தரமானவையாக இருத்தல் வேண்டும். ஈயனா பாருங்க, கொண்டைக்கடலை என்பது என்ன? நவதானியங்களில் ஒன்று. கொண்டைக்கடலை வந்து நவதானியங்களில் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா, வினாக்களுக்கு விடையளிக்க நான்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம பதில் பார்க்கலாம். மாணவர்களை எங்கே அழைத்து செல்வதாக தலைமையாசிரியர் கூறினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். மாணவர்களை அருகிலுள்ள மேல்நிலை பள்ளியில் நடைபெறும் விதை திருவிழாவிற்கு அழைத்து செல்வதாக தலைமையாசிரியர் கூறினார் அப்படின்ட்டு எழுதிருங்க.
அடுத்து இரண்டாவது கேள்வி, ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் என்ன செய்தி இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் விதை திருவிழா குறித்த செய்தி இருந்தது அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றிய செய்தி சொல்லப்பட்டது அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து நான்காவது கேள்வி, நவதானியங்களுள் ஐந்தின் பெயரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெல், துவரை, எள், அவரை, கடலை. அவ்வளோதான் குட்டீஸ். விதை திருவிழா பாடத்துடைய வினா விடைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.